நடிகர் நெப்போலியனுடைய மகன் தனுஷுடைய திருமண ஏற்பாடுகள் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்க, தனுஷ் அரிய வகை நோயான தசை சிதைவு நோயால பாதிக்கப்பட்டு இருக்கிறதுனால அவரால இல்ல வாழ்க்கையில ஈடுபட முடியாது. அவருக்கு எந்த நேரத்துல வேணாலும் எது வேணாலும் நடக்கலானும், பணத்தை கட்டி ஒரு பெண்ணுடைய வாழ்க்கைய நெப்போலியன் வீணாக்குறதாவும், அந்த பெண்ணால நர்ஸா தான் இருக்க முடியும், மனைவியா இருக்க முடியாதுன்னு பலரும் பல விதமா சோசியல் மீடியால ஒரு நியூஸ் வெளியாயிட்டு இருக்கு. இந்நிலையில இது குறித்து விளக்கம் கொடுத்திருக்காரு நெப்போலியன் கட்டியுள்ள மயோபதி மருத்துவமனையில மருத்துவரா இருக்கிற டேனியல். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நெப்போலியன் மகனுக்கு திருமணம் செய்ய இருப்பதை குறித்து மருத்துவருடைய உரிய ஆலோசனை செஞ்சாரு. அதுக்கப்புறமா தான் தனுஷ்க்கு பெண் பார்க்கப்பட்டது. தசை சிதைவு நோயால பாதிக்கப்பட்டவங்களால திருமணம் செய்ய முடியாது, இல்லறத்துல ஈடுபட முடியாது என்பதெல்லாம் உண்மை இல்லை. சிலர் திருமணம் செய்து கொண்டு குழந்தை குடும்பத்தோட வாழ்ந்துட்டு வராங்க. அக்ஷயாவுக்கு எல்லாமே தெரியும். தனுஷ்க்கு சின்ன வயசுல இருந்தே இந்த நோய் கண்டுபிடிக்கப்பட்டதுனால அவருக்கு கொடுக்கப்பட்ட ஒரு சிகிச்சை காலத்தை பொறுத்தே இந்த நோயுடைய தன்மை இருக்கு. மருத்துவருடைய ஆலோசனை பொறுத்து தான் திருமண ஏற்பாடு நடந்திருக்கு. தனுஷும் அக்ஷயாவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் போன்ல பரஸ்பரமா பேசிதான் இந்த திருமண முடிவை எடுத்திருக்காங்க. அந்த பொண்ணுக்கு இந்த நோய் குறித்தும் தனுஷ் குறித்தும் முழுமையா தெரியும்னு மயோபதி மருத்துவர் டேனியல் சொல்லியிருக்காரு.